நித்தியம் அப்படின்னா தினமும் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? தேவதை, தேவதைன்னா இப்ப நமக்கு குல தெய்வம்ங்கிறது இருக்கும். எல்லாத்துக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறதவங்க அந்த குலத்தை காத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கும். ஆனா தேவதை அப்படிங்கிறவங்க என்னன்னு கேட்டா அம்பாள். அம்பாள் வந்து 15 15 15 30 திதியில பிறந்த எல்லோருக்கும் வந்து அவங்களுடைய வாழ்க்கைய வந்து காப்பாத்துறதுக்கும் அவங்களுடைய கஷ்டங்களை நீக்கி அவங்கள வந்து காக்கிறதுக்குன்னு தேவதைகள் இருக்கிறாங்க. அந்த தேவதைகளை வந்து அந்தந்த திதிக்காரங்க, இப்போ நம்ம ஏதோ ஒரு திதியில பிறந்திருப்போம், எல்லாரும் ஒவ்வொரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதியில வந்து நீங்க பிறந்த திதி எதுன்னு தெரிஞ்சதுன்னா அந்த திதியில உண்டான தேவதையை நீங்க வழிபடும் போது திதி தோஷம் முழுமையாக விலகும். அந்த திதி அப்படிங்கிறது என்னன்னா விதியையே வெல்லக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குன்னா திதிக்கு தான் இருக்குது. ஏன்னா திதி வந்துட்டு தான், திதியிலிருந்து தான் எல்லாம் பிறக்கும். ஒவ்வொன்றா வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த டைமை தான் திதியா கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரதமை திதி, துவதிய திதி, இப்படி 15 15 30 திதி, அமாவாசை பௌர்ணமி உட்பட 30 திதிகள் இருக்குது இல்லையா? இப்போ இந்த திதியில எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில வந்து திதியில இருந்து தான் யோகம், யோகத்திலிருந்து தான் கரணம், இப்படி ஒவ்வொன்றும் உருவாகும். அதுக்கப்புறம் வைநாசிகம், முடக்கு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஜாதகருடைய நற்பலன் என்ன, கெடுபலன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனா பேஸ் என்னன்னு கேட்டானா திதி. திதி வலியது. திதி வந்து ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் இருக்கும். நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி ஆற்றல்ல 24 ஹவர்ஸ் வந்து இந்த திதி இருக்கும். இப்ப நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு திதியில பிறந்திருப்போம். அப்ப அந்த திதியில வந்து இருக்கக்கூடிய தோஷம், ஏன்னா கண்டிப்பா வந்து திதி தோஷங்கிறது எல்லோருக்குமே இருக்கும். அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நம்ம வந்து அந்த தேவியர்களை வழிபடணும். அப்ப அந்த தேவியர்களை வழிபடும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து நமக்கு காத்துட்டே இருப்பாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி அந்த அம்பா வந்து நம்மளை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க, தேவதை வந்து பாதுகாத்துட்டே இருப்பாங்க. இப்ப தேவதையை பத்தி நம்ம பேசும்போது மெயினா நிறைய விஷயங்கள் பேசணும். ஆனா இந்த திதியில இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்ல சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்க பிறந்த ஜாதகம் உங்களுக்கு தெரியல, ஆனா எனக்கும் டெய்லி நித்திய தேவதையை கும்பிடணும், என்னோட வாழ்க்கையும் நல்லா ஒரு அனுபவம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு ஆன்சர் வந்து கடைசியில நான் கொடுக்குறேன். ஏன்னா அதுக்கு ஒரு தெய்வம் இருக்கு, தேவதை இருக்குது. அந்த தேவதையை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கிறது ஒரு வாழ்க்கையில ஆணுக்கானாலும் பெண்ணுக்கானாலும் எல்லாமே கிடைச்சிரும், எல்லாமே வந்துரும். அந்த அஷ்டம் 8, அந்த 8 விஷயங்கள்ல ஒரு வாழ்க்கை பூர்த்தி அடையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள்ல கிடைச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்றோம். ஓகேங்களா? இப்போ இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்றது, இந்த பூஜையை எப்படி பண்றது? ஏன்னா இது வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். நீங்க பிறந்த திதி உங்களுக்கு தெரியணும். இப்போ பிரதமை திதியில பிறந்திருக்கிறீங்களா இல்ல துவதய திதியில பிறந்திருக்கிறீங்களா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல வந்து திதி இன்னதுன்னு போட்டிருக்கோம். அதை வந்து நீங்க வந்து இதுல போடுங்க, இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ உங்களுக்கு கிளாரிஃபை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த திதி நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப இந்த திதியில வந்து அமாவாசை திதி, இப்ப ஒருத்தர் அமாவாசை திதியில பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து இப்போ அமாவாசையா திதி பேர் மட்டும் சொல்லுவாங்க.
பஞ்சமி திதியும் ஏகாதசி திதியிலையும், அதாவது
பஞ்சமி வளர்பிறை, ஏகாதசி வந்து தேய்பிறை.
தேய்பிறை. ஆமா. ஓம் வஹனி வாசின்யே வித்மஹே சித்தி சித்தி பிரதாயை பிரதாயை தீமஹி தீமஹி தன்னோ தன்னோ நித்யா பிரஜோதயாத் பிரஜோதயாத். ப்ரொனன்சியேஷன் கரெக்டா சொல்லணும். ஓம் ஓம்னு சொல்லும்போது உந்தி கமலத்திலிருந்து எடுத்துதான் சொல்லணும். ஓம் வஹினி வாசின்யாய வித்மஹே சித்தி பிரதாயை தீமஹி தன்னோ நித்யா பிரஜோதயாத். அதாவது இந்த பஞ்சமி வளர்பிறையிலையோ இல்ல ஏகாதசி தேய்பிறையிலையோ நீங்க பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய திதி தோஷத்தை விலக்கி தரக்கூடிய காயத்ரி மந்திரம் இதுதான். அம்பாள் வந்து வஹினி வாசினி நித்யா தேவதை. அந்த அம்பாளுடைய பேர் வந்து வஹினி வாசினி, வஹினி வாசினி நித்யா தேவதையுடைய பேர் தான்.
நேரில் இந்த திதி முடிந்த பிறகு ஒரு பூஜையை பற்றி நம்ம வந்து பார்ப்போம்.
அதாவது குபேர பூஜை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லிடுறீங்களா?
ஓகே ஓகே.
ஆ.
இப்போ ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து பணம் தேவைப்படுது இல்லையா, அதனால நம்ம குபேர பூஜையை பத்தியே பார்த்துடலாம்.
இந்த திதி முடிந்த பிறகு இதெல்லாம் விளக்கம் எல்லாம் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து நம்ம முடிஞ்சிருச்சு.
இது முடிச்சாச்சு. முடிச்சாச்சு. பஞ்சமி திதி வரை பார்த்தாச்சு. இனி அடுத்தது நம்ம சஷ்டி தான் பார்க்கணும்.
சரி.
குபேர பூஜை பண்றது ரொம்ப ஈஸி. முதல்ல இந்த குபேரர் வந்து அவரு வந்து நிர்வாகி. இப்ப நீங்க பேங்க்ல பணம் இருக்குது, நீங்க போனா போய் எடுத்துட்டு வந்துட முடியுமா? ஸோ வந்து அப்படி டைரக்டா நீங்க வந்து பணத்தை பேங்க்ல போய் எடுத்துட்டு வந்துட முடியாது. சில ஆளுகளுடைய கன்சிடரேஷன்லாம் கேட்டு நம்ம பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்து தான் நம்ம பணத்தை வாங்க முடியும். அதே மாதிரி இந்த பிரபஞ்ச சக்தியில இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம தன்வசப்படுத்தணும், அதாவது பணத்தை நமக்கு ஈர்க்கணும் அப்படின்னா இந்த குபேர பூஜை நம்ம பண்ணணும். ஆக்சுவலி இந்த குபேர பூஜையை நம்ம டைரக்டா பண்ணாலே நமக்கு பணம் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம்தான். அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி சேஷ்டா தேவியை வழிபடணும். ஏன்னா குபேரர் பூஜை பண்றதுக்கு முன்ன ஃபர்ஸ்ட் வந்து சேஷ்டா தேவியை வழிபட்டு அவங்கள சங்கல்பம் பண்ணி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு அவங்கள ஆவாகனம் பண்ணி அவங்கள முதல்ல கும்பிட்டதுக்கு அப்புறமா தான் சேஷ்டா தேவிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமியோட அக்கா. சேஷ்டா தேவி கும்பிட்டதுக்கு அப்புறம் மகாலட்சுமிய கும்பிடணும். இப்படிதான் நம்மளுடைய வேதங்கள் சொல்லி தரப்பட்டிருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா தான் மகாலட்சுமியை வந்து வழிபடணும். மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி மகாலட்சுமி கிட்ட வந்து உத்தரவு கேட்டு எனக்கு பணம் ஈர்ப்பு தாங்க அப்படின்னு கும்பிடணும். அதுக்கப்புறமா தான் குபேர வழிபாடு நம்ம. ஏன்னா குபேரருங்கிறது நிர்வாகி, அவரை வந்து கும்பிடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா சேஷ்டாதேவி ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு அவங்கள சாமி கும்பிட்டு மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி அவங்கள கும்பிட்டுட்டு தான் குபேர வழிபாடை நம்ம செய்யணும். அப்பதான் இந்த பண ஈர்ப்பு, பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய அந்த பூஜைங்கிறது முழுமை அடையும். இது வந்து நீங்க எந்த விதிகளை செஞ்சாலும், ஆகம விதியில செஞ்சாலும் சரி, இல்ல மாந்திரிகத்துல செஞ்சாலும் சரி, தாந்திரிகத்துல செஞ்சாலும் சரி, இதுதான் வந்து விதிமுறை. அதாவது இப்ப நான் சொல்ற ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இதாவது இப்ப சிபிஎஸ்சி சிலபஸ், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காமன் சிலபஸ், ICSE syllabus அப்படின்னு சிலபஸ்லயே வெரைட்டி இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரியே நமக்கு முறைகள்லையும் தாந்திரீகம், மாந்திரீகம், ஆகமம் அப்படின்னு நம்ம செய்யக்கூடிய பூஜைகள்லையும் சில விதிமுறைகள் இருக்கு. ஒவ்வொரு சிலபஸ் இருக்கு. அந்த சிலபஸ்ல நீங்க எந்த சிலபஸ்ல போனாலும் வழிமுறை இப்படித்தான். முதல்ல சேஷ்டா தேவியை கும்பிடணும், அதுக்கப்புறம் மகாலட்சுமிட்ட உத்தரவு கேட்கணும், அதுக்கப்புறமா தான் குபேர வழிபாடு பண்ணணும். இப்படி பண்ணுனா மட்டும்தான் இந்த பூஜை வந்து பூர்த்தி ஆகும். நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. பணம், நமக்கு பணம் மோடை இருக்கு, அதை சரி பண்ணணும், உடனே போய் நம்ம குபேரரை போய் வழிபட்டோட நமக்கு பணமோட சரியாயிடும், கிடையவே கிடையாது. இதுக்குன்னு என்ன ரூல்ஸோ என்ன கிரைட்டீரியாவோ அதை நம்ம ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த குபேர பூஜை வந்து சங்கல்பம் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இலை 3 இலை போட்டுக்கணும், கும்பம் வைக்கணும். கண்டிப்பா அது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி கும்பம் வைக்கணும். கும்பம் வச்சு தேங்காய் வச்சு, கும்பம் வைக்கணும்னா தெரியும் இல்லையா, மாவிலை போட்டு தேங்காய் வச்சு கலசம் வச்சு கும்பம் வைக்கணும். கும்பம் வச்சாதான் ஆவாகனம் பண்ண முடியும், சாமியை ஆவாகனம் பண்ண முடியும். ஆவாகனம் பண்ணி அப்புறம் என்ன பண்ணணும், ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணணும், அவங்களுக்கு கண்டிப்பா நெய்வேத்தியம் வைக்கணும், சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒண்ணு வைக்கணும். ஸோ இப்ப சேஷ்டா தேவிக்கு, மகாலட்சுமிக்கு, குபேரருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது என்னன்னா சக்கரை பொங்கல். ஸோ சக்கரை பொங்கல், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, இதை வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு அதை விட குபேரருக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டீங்கன்னா மாம்பழம். மாம்பழம் வந்து பூரட்டாதியோட நட்சத்திரம். ஸோ மாம்பழத்தை நெய்வேத்தியமா வச்சு குபேரருக்கு வழிபாடு, குபேரரோட சிலை கிடைக்குது, அதை வாங்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு 3 கலசம் வச்சு சேஷ்டா தேவி ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு நெய்வேத்தியம் வச்சு, மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சு, அதுக்கப்புறம் தான் குபேரருக்கு ஆவாகனம் பண்ணி குபேரருக்கு நெய்வேத்தியம் வச்சு மூணு பேத்துக்குமே வந்து அந்த ஆரத்தி தீபாராதனை எல்லாம் காமிச்சு நம்ம இது அதே மாதிரி எண்ணெய் போட்டு பூ போடுறதுக்கு பதிலாக என்ன பண்ணா நாணயம் 5 ரூபாய் காயின், 5 ருபீஸ் காயின் வந்து கிடைக்கும் இல்லையா பித்தளையில, அதுதான். அந்த ஸ்டீல்ல உள்ளதெல்லாம் வேண்டாம். 1 ரூபாய் காயின், 2 ரூபாய் காயின்லாம் கிடைக்கும், அதெல்லாம் ஸ்டீல்ல இருக்கும், அது வேண்டாம். 5 ரூபாய் காயினா இருந்தா the best. அதே மாதிரி இப்போ 10 ரூபாய் காயின் கூட வருது. ஸோ நீங்க 5 ரூபாய் காயின் எடுத்தீங்கன்னா 5 ரூபாய் காயினாவே எடுத்துக்கோங்க, 9 காயின் எடுத்துக்கோங்க. 27 காயின் கிடைச்சாலும் ரொம்ப பெஸ்ட்டு. இல்லை 10 ரூபா காயின் எடுத்தாலும் அட்லீஸ்ட் மினிமம் 9 காயினாவது வேணும். அப்படி இல்லைன்னா இப்போ பூஜா ஸ்டோர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி படம் போட்டு உங்களுக்கு காயின் விற்கிறாங்க. பூஜா ஸ்டோர்ல எல்லாம் போனீங்கன்னா கிடைக்கும். நல்ல கும்பத்துல அந்த தங்க நாணயம் மாதிரி முனா பூசின இது விற்கிறாங்க. அதை கூட நீங்க வாங்கி அந்த பூ போடும்போது அந்த மந்திரம் சொல்லும்போது நம்ம அந்த நாணயத்தை போட்டு போட்டு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப நிறைய கிடைக்கும். பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய ரகசியமே என்னன்னா, நீ ஒண்ணு கொடுத்தேன்னா உனக்கு திரும்ப 10 கிடைக்கும். அது எந்த வார்த்தாலும் சரி. எங்க அம்மா எல்லாம் வந்து என்னை திட்டுறது கூட என்ன திட்டுவாங்கன்னா நாயேன்னு தான் திட்டுவாங்க, வேற எதுக்கும் திட்ட மாட்டாங்க, வேற எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாய் நன்றியோட வீட்டுக்குள்ளேயே இருக்கும் இல்லையா, அதனால ரொம்ப திட்டுற வார்த்தையா அதிகபட்சம் நாய் தான், அதுக்கு மேல போகாது வார்த்தை. அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த வார்த்தைகளை உச்சரிக்கிறோமோ, நம்ம என்ன செய்யறோமோ, அப்போ இந்த காசை வந்து நம்ம வீட்டுல அந்த பூஜையில பண்ண பண்ண என்ன ஆகும்னா நம்மளோட வீட்டுக்கு அந்த பணத்தோட அட்ராக்ஷன் வந்து நமக்கு வரும். ஓகேங்களா? அதுக்கு யந்திரம் இருக்குது. அந்த யந்திரம் வந்து நீங்க காப்பர்ல செஞ்சு போட்டீங்கன்னா the best. இப்ப ஏன்னா காப்பருக்கு வந்து உங்களுக்கு எப்பயுமே ஈர்ப்புத்தன்மை ஜாஸ்தி, ரெட் கலர்ல இருக்கும். பித்தளை வேற, செம்பு வேற. செம்பு இருக்கும் இல்லையா, ரெட் கலர்ல இருக்கும். அதுக்கு வந்து ஈர்ப்புத்தன்மை, பிரபஞ்சத்தை வந்து ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். ஸோ நீங்க காப்பர்ல வந்து யார்ட்டையாவது இப்போ அதை எழுதுறவங்க எல்லாம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து எழுதி கூட நீங்க வீட்டுல வச்சுக்கலாம். இல்ல உங்களால வந்துட்டு அப்படியெல்லாம் பண்ண முடியாது, எனக்கு வந்து வீட்டுல இருக்கிறத வச்சுதான் செய்ய முடியும் அப்படின்லாம் இருக்கிறீங்கன்னா எல்லோ கலர்ல ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. நல்ல அட்டை, நல்ல எல்லோ கலர்ல ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அந்த அட்டை எடுத்துட்டு அதுல ரெட் கலர் ஸ்கெட்ச் வச்சு இந்த மாதிரி வரைஞ்சுக்கோங்க. இது ஈவனா இருக்கணும். எப்பயுமே வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஈவனா இருந்தா மட்டும்தான் அட்ராக்ட் பண்ணும். ஸோ நீங்க இப்ப இது 5 சென்டிமீட்டர் எடுத்தீங்கன்னா இதுவும் 5 சென்டிமீட்டர் எடுக்கணும். இது 6 சென்டிமீட்டர் எடுத்தீங்கன்னா இதுவும் 6 சென்டிமீட்டர் தான் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணணும்னா இந்த சதுரமா சம சதுரமா நீங்க வந்து ஒரு அட்டை கூட எடுத்துக்கலாம், ஒரு பேப்பர் கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுல வந்து ரெட் கலர்ல நீங்க லைன் போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த நம்பர்ஸ், அதாவது இந்த நம்பர் வந்து நீங்க ரெட் கலர்ல எழுதிக்கலாம். 20, 27, 20, 25, 22, 24, 26, 23, 28, 21. இந்த மாதிரி நீங்க யந்திரம் வந்து the best என்னன்னு கேட்டீங்கன்னா காப்பர். காப்பர்னா செம்பு. நீங்க செம்பு தகடு வந்து 6க்கு 6 இன்ச்சோ இல்ல 5க்கு 5 இன்ச்சோ நல்லா சதுரமா வாங்கி இது எழுதுற ஆசாரிகள் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்து இந்த நம்பர் கொஞ்சம் எழுதி கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டா அவங்க நல்லா எழுதி கொடுப்பாங்க. தங்க வேலை செய்யறவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களால அப்படி காப்பர்ல பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய அட்டை, இந்த மாதிரி பேப்பர் கிடைக்கும் இல்லையா? நீங்க இதா எனக்கு கிடைச்சிருச்சு பாருங்க, இங்கேயே கிடைச்சிருச்சு. நான் வச்சிருக்கிற நோட் புக் இருக்கு இல்லையா, இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அட்டையே போதும். இந்த அட்டையை நீங்க நல்லா சதுரமா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிட்டு red sketch, red colour sketch அதுல தான் நம்ம எழுதணும். Yellow colour paper, red colour sketch, இதுல இது அந்த யந்திரத்தை நீங்க எழுதி, யந்திரத்துக்கு பவர் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இதை வச்சிருக்கிறீங்களா, இதுல வந்து இந்த காற்று, இதுல இந்த பிரபஞ்ச சக்தியோட வெளிச்சம் எல்லாமே இதுல வந்து படும். பட்டுட்டு இது ரெஃப்ளெக்ட் எங்க ஆகும், நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்க ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இது வந்து இந்த யந்திரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கு. அதனால நீங்க இந்த எந்திரத்தை அழகா செஞ்சு வீட்டுல வச்சு நீங்க வழிபடலாம். ஓகேங்களா? இது குபேர பூஜை. குபேர பூஜை வந்து எப்படி பண்ணணும், அதை வந்து முறையா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நான் இப்போ வாயில சொன்னேன். ஒரு நாள் உங்களுக்கு நான் டீட்டெயில்டா பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து கண்டிப்பா காமிச்சு தரேன். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரியும். ஓகே, இப்போ நீங்க வந்து சஷ்டி திதியில பிறந்திருக்கிறீங்க.